Hello Venkatraman sir, நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வரும்போது எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸோடு வந்தீங்க?
Hi ma'am. ம்.
இப்போ நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட டிஃப்ரென்ஸ் வித் my diagnosis அந்த ட்ரீட்மெண்ட்.
நான் ரொம்ப லோ எனர்ஜி, ரொம்ப ஃபெட்டிக் ஃபெட்டிக் ஃபெட்டிக்காக தான் இருந்தேன்.
ம். ஃபெட்டிக், ஆமாம். ம்.
ம், உங்களோட ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் எனக்கு அதில் இம்ப்ரூவ்மெண்ட், நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது.
Very good.
அடிக்கடி low mood low mood low level of ரொம்ப ரொம்ப இருந்தது.
Mood ஸ்விங்ஸும் வரும் உங்களுக்கு.
அது அது சேஞ்ச் ஆகிருக்கு.
ம். ம்.
ஒரு டூ இயர்ஸாக டேண்ட்ரஃப் இருந்தது மேம்.
டேண்ட்ரஃப், அதுதான் மெயின் மெயின் improvement.
அது அது வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு கிளியர் ஆயிடுச்சு.
Very good.
நான் எந்த ஆயிலுமே அப்ளை பண்ணுறது இல்லை, இப்போது எதுவுமே பண்ணுறதில்ல.
ம். எக்ஸ்டர்னலாக எதுவுமே கொடுக்காம.
அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் தெரியுது.
Very good, very good, very good. Ah, very good, very good.
Bone strength increase ஆகிருக்குது தெரியுது. vitamin D கொடுத்ததுக்கப்புறம். ஒரு ஒரு அப்புறம் பிரெயின் இன்ஃப்ளமேஷன் சொன்னீங்க.
ம். ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து மூளை அதிகமாக யூஸ் பண்ணுற ப்ரொஃபஷனில் இருக்கீங்க.
அது எனக்கு
ஸோ நிறையா ஸ்ட்ரெஸ்ஃபுல், ஈவன் கார்டிசால் சப்.
ம். கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரியே இருக்கும் எனக்கு, அடிக்கடி சுற்றுற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
அது இப்போ கம்ப்ளீட்டாக இல்லை, கம்ப்ளீட்டாக இல்லை, கம்ப்ளீட்டாக இல்லை.
Very good, very good, very good. ம். அண்ட் then அப்புறம் வேறு என்னமோ சொன்னீங்க, கிரேவிங்ஸ் ஃபார் அன்ஹெல்தி ஃபுட்டு, அது கம்மியாக இருக்குங்களா?
ஆமாம் மேம்.
ம்.
இப்போ வந்து முன்னாடி நிறையா ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு லிமிட்டை தாண்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ அது நார்மலாக ஓரளவுக்கு எவ்வளோ இன்டேக் எடுக்கணுமோ அவ்வளோ எடுக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம். Very good. How about your sleep? ஏன்னா நீங்கள் முன்னாடி வரும்போது சுத்தமாக ஒரு ஸ்லீப் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம்.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ நேரம் தூங்குறீங்க?
ஸ்லீப் வந்து இப்போது எனக்கு நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் நல்லாவே ஸ்லீப் பண்ணுறேன்.
Very good.
Magnesium spray கொடுத்தீங்க.
ம்.
ம், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டீப் ஸ்லீப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபால் ஆயிடுறேன். ஸ்லீப் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வராது.
வெரி குட். ம். ம்.
இப்போது நானே ஃபெல் இன் ஸ்லீப் அப்படின்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்ஸில் போட்டு நல்லா இருக்குது.
Very good, very good, very good. அப்புறம் வந்து ஓவராலாக இப்போ நீங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா எந்த மந்த் ஃபஸ்ட் வந்திருந்தீங்கன்னா பிப்ரவரி மந்த் வந்திருந்தீங்க என்கிட்ட.
ம். Yes ma'am.
So பிப்ரவரிலேருந்து ஹார்ட்லி இப்போ மார்ச் எண்டுன்னு வச்சுக்கோ, மார்ச் எண்டு கூட இல்லை, மார்ச் மிடில் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த ஷார்ட் ஸ்பேனில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்களா?
ம். இல்லை மேம், கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக.
நீங்கள் யார் ரெஃபரன்ஸில் வந்தீங்க?
நான் சோஷியல் மீடியாவில் பிரியா மேம் கூட நீங்கள் உங்களோட இன்டர்வியூ பார்த்தேன்.
ஓகே. ம். Very good, very good.
அந்த எனக்கு அந்த எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நல்லா இருந்தது.
ம்.
நீங்கள் கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே ஒரு அண்டர்ஸ்டாண்டபுளாக கன்வின்சிங்காக இருந்தது.
ம். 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 Very good, very good.
அதனால தான் நான் வந்தேன் கண்டிப்பாக.
அது இல்லாமல் மோர் ஓவர் வந்து யாருமே சோஷியல் மீடியா பார்த்துட்டு வரவங்க ரொம்ப கம்மி.
ம்.
It's by word of mouth people come.
ம்.
நீங்கள் அப்படி பார்த்துட்டு வந்ததுனால என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும், அண்ட் your aspiring ஒரு இன்ஸ்பிரண்ட் அஸ்பிரண்ட் ஐஏஎஸ் அஸ்பிரண்ட், என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ I did it from my side. And also before blood test நம்ம பார்த்துருக்கோம், என்னென்ன வேல்யூஸ்லாம் அப்நார்மலாக இருக்குங்கிறத பார்த்துருக்கோம்.
ம். நான் இதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் நிறையா விஷயம் சொல்லி டாக்டர்ஸ் எடுத்திருக்கேன்.
ம்.
எல்லாமே நார்மல்னு இருந்தது. நீங்கள் கொடுத்த பிளட் டெஸ்ட் மட்டும்தான் எல்லாம் அதான் கரெக்டாக அதை நீங்கள் நான் சொன்ன விஷயத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் தான் அதை ஐடென்டிஃபை பண்ணீங்க.
ம். அதுதான் நம்ம நம்ம மேக்ஸிமம் வந்து ரூட் காஸ் அனாலிசிஸ் தான் நம்ம பார்ப்போம்.
ம்.
ஏன்னா ரேண்டம் பிளட் டெஸ்ட் கூட நான் பிளட் டெஸ்ட் கூட நான் ரேண்டமாக எதுவும் எடுக்க மாட்டேன்னு சொல்லுவேன், எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம் ம் ம். ம்.
ஏன்னா சில பேர் இப்போ சப்ளிமெண்ட்ஸ் அப்படி வாங்கி சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ஒர்க் ஆகாது. So everything will be very customised at here at Oxyplus.
ம்.
And thank you so much for trusting me.
Thank you ma'am, thank you, thank you.
நான் வந்து இன்னுமே
இன்னொன்று நீங்கள் ரொம்ப ரொம்ப கைண்ட், ரொம்ப கைண்ட்.
Thank you. ஏன்னா நான் வந்து எப்பயுமே பார்ப்பேன், இதில் தான் கனெக்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க நீங்கள்.
<laughs>
என்னோட எது ஸ்டோரி போட்டாலும் நீங்கள் பார்ப்பீங்க.
ம்.
ப்ளஸ் நான் கம்யூனிகேஷன் எப்பயுமே இருப்பேன். இப்போ ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா டில் த அவங்க சரியாகி போகிற வரையும் என்ன ப்ராப்ளம் இருக்கோ.
ம். ம். கரெக்டாக நான் எப்போ என்னை வெளியில் நீங்கள் பார்த்தாலுமே என்னோட கரெக்டாக என்னோட விஷயத்தை ஞாபகம் வச்சுருக்கீங்க. இத்தனை பேஷண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனா நீங்கள் கரெக்டாக என்னோட விஷயத்த கரெக்டாக இது இது இதுன்னு சொல்லி கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்க.
எனக்கு மறக்கவே எனக்கு மறக்கவே மறக்காது. இப்போ இல்லை, இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நீங்கள் கேட்டாலும் எனக்கு மறக்காது.
ஆ ஆ.
அதுதான் என்னோட connectivity, and that is how we build the trust to the clients.
<laughs>
And moreover பார்த்தீங்கன்னா இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது, அதையுமே நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
ம். ம். சரி பண்ணிக்கலாம்.
Okay, it takes time. ஏன்னா இந்த ஷார்ட் ஸ்பேனில் இவ்வளோ தான் நம்ம பெஸ்ட்டாக பண்ண முடியும்.
ம்.
இதுக்கப்புறமும் நீங்கள் கொஞ்சம் diet and lifestyle work out மாதிரி கொண்டு போனீங்கன்னா நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
And thank you so much.
கண்டிப்பா.
And you want to convey anything for the to me?
Thank you so much ma'am. Thank you.
Thank you.
<laughs> More than that I cannot say.
இல்லை இல்லை, நீங்கள் சீக்கிரம் நல்ல ஒரு ப்ரொஃபஷனில் உட்காந்துட்டு, ஏன்னா உங்கள் உங்கள் அம்மாலாம் உங்களை நம்பி தானே ஊர்லேருந்து அனுப்பி வச்சுருக்காங்க.
கண்டிப்பா மேம்.
அதில் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன்.
ஆமா, ஆமா, ஆமா. கண்டிப்பா. என்னோட ஒரு சேஞ்ச் கண்டிப்பா நீங்க ஒரு அந்த பாதையில ஒரு கண்டிப்பா இருக்கீங்க ma'am.
அதுக்கு ஒரு இருக்கேன்னா I'm grateful for that. அதுதான் எனக்கு போதும்.
ஆ.
And at the end of the day take home எனக்கு வீட்டுக்கு என்னென்னா, நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறேன், எவ்வளோ படிச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் மீறி how how much people I'm touching the lives of the பீப்புளுங்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அதில் நீங்களாம் வந்து எங்கள் அஸ்பிரண்ட், நீங்கள் போய் ஒரு ப்ரொஃபஷனில் உட்காரும் போது நீங்கள் எத்தனை பேர்த்தோட லைஃப்பை மாற்றுவீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
Thank you so much and thank you so much for trust me trusting me.
Thank you. I have to thank you. <laughs> Thank you ma'am.
Okay, தேங்க்யூப்பா, thank you.
Thank you.
ம்.